தேவதைடிவி அன்பர்களே, உங்களுக்கு தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது விருச்சிக ராசியில் தை மாத பலனை பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு முதல் 3 வாரங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்ன, இரண்டாம் இடத்துல இருந்த குரு இரண்டாம் இடத்தை குரு பார்க்குறார், ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்ப உறவுகள், இரண்டாம் இடம் அப்படின்னா என்ன செய்வோம், குடும்பம், உங்களுக்கு வருமானம் வரக்கூடியது எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். எந்த நீங்கள் செய்கிற சிந்தனை அமைப்பு, நீங்கள் பேசுகிற பேச்சு எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு செம்மை வரும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் சனி இருக்கிறதுனால உணவு ரீதியாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உடற்பயிற்சி செய்யுங்க. தொழிலில் வருமானம் பெருகும். அதே போல் வெளி மாநிலம், வெளிநாடு போன்ற வகையில் பிரயாணங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அல்லது வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அங்கே மிக சிறப்பாக இருக்கலாம். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல தொழில் அமைப்பு நல்லாயிருக்கும். என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சில நேரங்களில் குடும்பத்தை கூட்டு போக முடியாது, அந்த மாதிரி கூட ஏற்படும். குடும்பத்தை அங்கேயே இருக்கிறவங்க நல்லா சிறப்பாக இருப்பீங்க. சகோதர சகோதரிகள் அவங்க விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா உங்கள் கூட பிறந்தவங்க மூலமாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, வாக்குவாதம் தவிருங்க. நண்பர்களிடத்தில் கவனம் தேவை. குறிப்பாக பெண் நண்பரிடத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகளுடைய ஆரோக்கியம் இதெல்லாம் கவனம் தேவை. தொழில் செய்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அதே போல் வந்து அரசு ஊழியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலம்தான் தை மாதம். இருந்தாலும் உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வந்து இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம் 3 நட்சத்திரம் இருக்குது. விசாகத்துக்கு எடுத்தோம்னா 10, 18, 25, 28 இந்த மாதங்க இந்த தேதிகளில் சுபகாரியம் செய்யலாம். அனுஷ நட்சத்திரம் 7, 10, 19, 28 இந்த நாட்களில் சுபகாரியம் பண்ணலாம். கேட்ட நட்சத்திரம் 10, 18, 25 இந்த நாட்களில் நீங்கள் சுபகாரியம் பண்ணலாம். அடுத்து வந்து நம்ம உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். உங்களுக்கு சந்திராஷ்டமம் சொன்னோம்னா தை மாதம் 8ஆம் தேதி மாலை 4:22 முதல் தை மாதம் 10ஆம் தேதி இரவு 1:46 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாட்களில் நீங்கள் அதிகப்படியான எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம். வழக்கமான நீங்கள் இயல்புகளாக இருக்கலாம், ஒன்றும் பாதிப்பில்லை. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.